தீபாவளி அன்று என்ன விஷயங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும்?
காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து எண்ணெய் குளியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஆரம்பிக்கணுங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சுருக்குது. பொதுவாகவே மற்ற நாட்களில், மற்ற தேதிகளில், மற்ற திதிகளில் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அப்படிங்கிறது நல்லெண்ணெய் நல்லெண்ணெயாகத்தான் இருந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் அதே நல்லெண்ணெய் தீபாவளி அன்றைக்கு வந்து காலையில், அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து அது அதாவது லட்சுமி வாசம் செய்யக்கூடிய லட்சுமியினுடைய அருளாசி பெற்ற எண்ணெயாக இருந்துகிட்டு இருக்கிறதுனால அது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கக்கூடிய அம்சத்தில் இருந்துகிட்டு இருக்கும். நமக்கு சின்ன சின்ன தோஷம் தடங்கள் இருந்துன்னு வைங்களே.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவலை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தீபாவளி பண்டிகை வேற நெருங்கிட்டு வருது. தீபாவளி வந்தாலே வந்துட்டு எல்லாத்துக்கும் புத்துணர்ச்சி வரும், லீவு வரும். அதெல்லாம் தாண்டி தீபாவளி வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாமா, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாதா, யாரெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம், யாரெல்லாம் வந்து தலை தீபாவளி இது இது பண்ணணும், இது இது பண்ணக்கூடாது, இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு கேள்விகள் வந்து நம்ம மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில தீபாவளி அன்று என்ன விஷயங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும்?
பொதுவாகவே வருடம் முழுவதும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பண்டிகை தீபாவளி. வருஷம் முழுவதும் எதிர்பார்க்கக்கூடிய இந்த தீபாவளி பண்டிகை வந்து ஒரே நாளில் வந்துட்டு போகுது. ஒரே நாளில் வரக்கூடிய தீபாவளி திருநாள் என்று நாம் செய்ய வேண்டியது எப்படிங்கிறது, அந்த வருஷத்தில் ஒரு நாளாவது காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து எண்ணெய் தேய்ச்சி எண்ணெய் குளியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஆரம்பிக்கணுங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சுருக்குது. பொதுவாகவே மற்ற நாட்களில், மற்ற தேதிகளில், மற்ற திதிகளில் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அப்படிங்கிறது நல்லெண்ணெய் நல்லெண்ணெயாகத்தான் இருந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் அதே நல்லெண்ணெய் தீபாவளி அன்றைக்கு வந்து காலையில், அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து அது அதாவது லட்சுமி வாசம் செய்யக்கூடிய லட்சுமியினுடைய அருளாசி பெற்ற எண்ணெயாக இருந்துகிட்டு இருக்கிறதுனால அது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கக்கூடிய அம்சத்தில் இருந்துகிட்டு இருக்கும். நமக்கு சின்ன சின்ன தோஷம் தடங்கள் இருந்துன்னு வைங்களே, அந்த தோஷங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய, கஷ்ட காலங்களை போக்கி அஷ்ட ஐஸ்வர்யங்களை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு, ஆயுள் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு. அதாவது தீபாவளி என்று பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய அதிகாலை நான்கு மணிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக செய்யக்கூடிய அந்த ஆயுள் ஸ்நானம், எண்ணெய் பண்ணுற எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் இல்லையா, அந்த ஆயுள் ஸ்நானத்தில் வந்து இவ்வளவு நன்மைகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது உண்மை. அதனால் தீபாவளி என்று பொழுது கிளம்பினதுக்கப்புறம் சூரிய உதயமாகிறதுக்கப்புறம் குளிக்கிற அப்படிங்கிறத விட சூரியன் உதயமாகுவதற்கு முன்னாடியே எண்ணெய் குளியல் அப்படிங்கிற எண்ணெய் ஸ்நானம் எடுத்துக்கிறது மிக மிக அற்புதமாக இருந்துகிட்டு இருக்கும். ஒன்று.
அதே மாதிரி தீபாவளி என்று நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீர் வந்து உப்பு தண்ணியோ நல்ல தண்ணியோ சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ எதுவாக இருந்தாலும் அந்த தண்ணீரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கங்கா ஸ்நானம், அதாவது கங்கையின் ஸ்தலமாக கங்கை சம்பந்தப்பட்ட அந்த புண்ணியம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இந்த தீபாவளி என்று நாம் குளிக்கக்கூடிய தண்ணீரில் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. ஓடுகிற தண்ணீராக இருந்தாலும் சரி, குளத்து நீராக இருந்தாலும் சரி, கிணற்று நீராக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டு குழாயில் வரக்கூடிய சாதாரண தண்ணீராக இருந்தாலும் சரி, அந்த தண்ணீருக்கு அவ்வளவு ஒரு மகிமை இருக்கிறதாக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இந்த மாதிரி அதிகாலையில் வந்து தீபாவளி என்று ஆயுள் ஸ்நானம் பண்ணி குளித்து முடிச்சதுக்கப்புறம் வீட்டில் பெரியவங்க கிட்ட, அதாவது பெத்தவங்க கிட்ட மரியாதையாக நமஸ்காரம் செய்கிறது, பெத்தவங்க கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய பூஜை அறையில் வந்து ஒரே ஒரு அகல் விளக்காவது ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலில் தெய்வ சன்னதியில் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டு நமஸ்காரம் பண்ணுறது மிக மிக சிறப்பாக இருந்துக்கிட்டு இருக்கும். உங்கள் மனசில் இருக்கும் இல்லையா, எந்த மாதிரியான நல்ல எண்ணங்கள் இருந்தாலும் எந்த மாதிரியான ஆசைகள் இருந்தாலும் தீபாவளி என்று பிரார்த்தனை வைக்கும் பொழுது அந்த ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய பாக்கியங்களை தீபாவளி என்று இருக்கக்கூடிய இந்த நன்னாளில் நிச்சயமாக கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு சில அம்சங்கள் அப்படிங்கிறத விட உண்மையான அம்சங்களாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அந்த மாதிரி தெய்வ சன்னதியில் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் காலை உணவு, காலை டிஃபன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தீபாவளி என்று முக்கியமாக செய்ய வேண்டியது பட்டாசு கொளுத்துறது அப்படிங்கிறது. பொதுவாகவே சின்ன வயசாக இருந்தாலும் நடுத்தர வயசாக இருந்தாலும் பெரிய வயசாக இருந்தாலும் ஒரே ஒரு பட்டாசாவது கண்டிப்பாக கொளுத்த வேண்டுங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அப்படி பட்டாசு கொளுத்தும் பொழுது வெறுமனே பெருமைக்காக பட்டாசு கொளுத்துறோம் அப்படிங்கிறத விட உங்களுடைய மனசில் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஏதாவது கெட்ட விஷயங்கள் இருக்கும் இல்லையா, கெட்ட விஷயம் அல்லது கெட்ட குணங்கள் இருக்கும். அந்த கெட்ட குணங்கள் நம்மை விட்டு போகணுங்கிற விஷயத்தை மனசில் நினச்சிக்கிட்டு ஒரே ஒரு சின்ன மத்தாப்பு கொளுத்தினா கூட போதும், கண்டிப்பாக உங்களால் விட முடியாத அந்த கெட்ட பழக்கம் தீபாவளி என்று விடக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் பட்டாசு கொளுத்துக்கிற இந்த அம்சத்தை வந்து ஒரு சம்பிரதாய சடங்காக நமக்கு பெரியவங்க வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி நம்ம மனசில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களையோ கெட்ட விஷயங்களையோ தகர்த்தெறிவதற்காகத்தான் அல்லது எரித்து போடுவதற்காகத்தான் இந்த பட்டாசு கொளுத்தக்கூடிய அமைப்பை வந்து நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், எதிர்த்த வீடு பக்கத்து வீட்டுக்காரர் பார்க்குற மாதிரி பட்டாசு வெடிக்கிறது, அல்லது வாசலில் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா பட்டாசு அந்த வெடி சம்மந்தப்பட்ட பேப்பர் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை எதிர்பார்க்கறது. இந்த மாதிரியான விஷயங்களில் கவனம் அப்படிங்கிறத விட நீங்கள் உங்களுடைய கெட்ட விஷயங்கள் அல்லது உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பு சம்மந்தப்பட்ட எதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்களை நினச்சி ஒரு பட்டாசு கொளுத்துனா கூட போதும், எதிரிகள் கூட உதிரியாகக்கூடிய அல்லது எதிரிகள் கூட உங்களுக்கு வந்து யதார்த்தமான சமாதானம் தூது விடக்கூடிய சாந்தமான ஒரு சந்தர்ப்பங்களை இந்த தீபாவளி திருநாள் வழங்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரியான பட்டாசு கொளுத்துனதுக்கப்புறம் நீங்கள் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச இனிப்பு வந்து இனிப்பு பலகாரங்களை வந்து நம்ம தானம் செய்கிறது, ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கிறது, அவங்க கொடுக்குற இனிப்பு சம்பந்தப்பட்ட பலகாரங்களை நாம் வாங்கிக்கிறது, நம்ம பலகாரங்களை அவங்களுக்கு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் பொழுது தேவையில்லாத வெறுப்புகள் எல்லாமே நெருப்புக்குள்ள போகிற மாதிரி மிகப்பெரிய சிறப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த தீபாவளி பண்டிகைக்குண்டான மிகப்பெரிய சிறப்பாகவே இருக்குது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அது மனித குலத்துக்கு மாபெரும் நன்மையாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத அனுபவத்தில் நாம் புரிஞ்சுக்க முடியும்.
ஓகே சார், இப்போ தீபாவளி அன்னைக்கு வந்து இது செய்யணும் கண்டிப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க. என்ன விஷயங்கள் இது பண்ணவே கூடாது தீபாவளி அன்னைக்கு அப்படின்னு சொல்லுவீங்க?
பொதுவாகவே தீபாவளி அன்று அதாவது ரோமத்தை கட் பண்ணுறது, முடி கட் பண்ணுறது, புருவத்தை கட் பண்ணுறது, நகம் கட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து வச்சுக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு தீபாவளி அன்று கிழிந்த ஆடைகளை உபயோகப்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. பழைய துணியாகவே இருந்தால் கூட அதை வந்து நம்ம உலர்த்தி, அதாவது துவைச்சு காய போட்டு உடு உடுத்துவது மிக மிக நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். புத்தாடை அப்படிங்கிறது முடிஞ்ச அளவுக்கு நம்ம உடுத்தலாம். புத்தாடை உடுத்த முடியாதவங்க கவலைப்பட வேண்டியதில்லை. பழைய ஆடையை கூட வந்து நம்ம துவைச்சு, அதாவது சலவை பண்ணி அதை உபயோகப்படுத்துறது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். கிழிந்த ஆடைகளை எக்காரணத்தை கொண்டும் தீபாவளி என்று உடுத்தக்கூடாது அப்படிங்கிற விஷயம். உங்களுக்கு ஜாதக ரீதியாகவே சந்தோஷமான தருணங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட, ஜாதக ரீதியாகவே மாபெரும் யோகங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட, அந்த யோக திசை மாறும் பொழுது மறுபடியும் நீங்கள் வந்து கீழே வரக்கூடிய ஒரு ப ஒரு அமைப்பை கொடுத்துரும் அப்படிங்கிறத, எதிர்மறையான விஷயங்களை கொடுத்துரும் அப்படிங்கிறதுக்காகத்தான் கிழிந்த ஆடைகளை நல்ல நாட்களில் உபயோகப்படுத்தக்கூடாதுங்கிற விஷயத்தை வந்து சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதே மாதிரி கீழே உரையிற மாதிரி, பூமியில் உரையிற மாதிரி நிறைய பேர் வந்து உடை உடுத்துறோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களை வந்து அந்த மாதிரி விஷயங்களை வந்து தவிர்த்துக்கிறதும் நல்லது அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பெரியவங்க கிட்ட தீபாவளிக்கு இனிப்பு சாப்பிட்றது அப்படிங்கிறத விட இனிப்பான வார்த்தைகளை பேசக்கூடிய, ஆறுதலான வார்த்தைகளை பேசக்கூடிய, அப்படி இனிப்பான ஆறுதலான வார்த்தை பேச முடியாதவங்க அடுத்தவங்க மனசு நோகக்கூடாத அளவுக்கு நடந்தக்கூடிய பாக்கியங்களை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது அரிய பெரிய ஆசீர்வாதமாக உங்களுக்கு அமையுது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. வலைதளத்தில் வந்து ஃபோட்டோ போடுவதற்காக தீபாவளி கொண்டாடுறோம் அப்படிங்கிறத விட உங்களுடைய வாழ்க்கை தளத்தில் வந்து வகை வகையான உயரங்களை அடையக்கூடிய பாக்கியங்களை இந்த தீபாவளி திருநாள் நிச்சயமாகவே கொடுக்கும் அப்படிங்கிறது நிரந்தரமான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அதை அனுபவ ரீதியாக நம்ம ஒவ்வொருவருமே பார்க்க முடியும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக தீபாவளி என்று மாபெரும் பகை இருந்துன்னு வைங்களே, அதாவது அண்ணன் தம்பிக்குள்ள அல்லது உறவு வகையில் அல்லது எதிர்த்த வீடு அடுத்த வீடு பக்கத்து வீடு சம்மந்தப்பட்ட வகையில் வந்து ஏதாவது பகை இருந்துன்னு வைங்களே, முறைப்பு இருந்துன்னு வைங்களே, தேவையில்லாத ஒரு சங்கடம் இருந்துன்னு வைங்களே, தீபாவளி என்று ஒரு சிறிய அளவில் இனிப்பு கொடுத்து பேச ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த மிகப்பெரிய பகை கூட உங்களுக்கு புகையாக இந்த பட்டாசு புகை போல் உங்களுக்கு வந்து விலகி போயிடுது. அதுக்கப்புறம் உங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சங்கடம் இல்லாத சந்தோஷமான சந்தர்ப்பங்களை வாரி வழங்குது அப்படிங்கிறது தீபாவளி திருநாளுக்கு. ஒரு நாள் வரக்கூடிய தீபாவளி திருநாளில் இவ்வளவு நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை.
Super sir. என்னதான் வந்து நீங்க வருஷம் வருஷம் இந்த கேள்விக்கு பதில் சொன்னாலும் கூட இந்த கேள்வி மறுபடியும் கேட்டிருக்காங்க. தீபாவளி அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா சார்?
அதாவது தீபாவளி சம்பந்தப்பட்ட இந்த நாளில் வந்து நல்ல நாளாக இருக்குது அப்படிங்கிற அமைப்பில் வந்து நீங்கள் தாராளமாக அதாவது அசைவ உணவு சாப்பிடலாம் அப்படிங்கிறது. தீபாவளி மட்டுமல்ல, அசைவ உணவு பிரியர்கள் தாராளமாக அசைவ உணவு சாப்பிடலாம் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி சைவம் சம்மந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவங்க சைவ உணவு சாப்பிடலாம். ஆனால் தீபாவளி திருநாள் என்று அசைவ உணவு சாப்பிட்டே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்ல கிடையாது. ஆனால் அசைவ உணவு சாப்பிட்றவங்க சாப்பிடலாம், சைவ உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து எடுத்துக்கிறவங்களும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது உண்மை அப்படிங்கிறது.
Super sir. இந்த தீபாவளி அன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவான விளக்கத்தோட சொன்னீங்க சார். நிகழ்ச்சியில வந்து இணைந்தமைக்கு நன்றி.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புறோம். நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களில் நிறைய பேத்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் நம்பர் போயிட்டு இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம ராஜயோகம் டிவியில் ஒவ்வொரு நாளுமே ஆன்மீக தகவல், மாத ராசி பலன், தின ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், இது எல்லாத்துக்கும் மேலே ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது போன்ற விஷயங்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.